உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இது Online Tamil சேனல், நான் உங்கள் ஆனந்த். இன்னைக்கு நாம பார்க்க போகிற வீடியோ,
நம்ம Online Tamil சேனல்ல இருக்க சில நண்பர்கள் எனக்கு சேனல் ஆர்ட் கிரியேட் பண்ணி தர முடியுமா, சேனல் ஐகான் கிரியேட் பண்ணி தர முடியுமா, லோகோ கிரியேட் பண்ணி தர முடியுமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதையும் நீங்க கமெண்ட்ல பார்த்துருக்கலாம். லோகோ மற்றும் சேனல் ஆர்ட் எல்லாம் சில பேருக்கு நான் பண்ணி கொடுத்துருக்கேன். பட் இப்போ எனக்கு டைம் இல்லை. அதனால நீங்களே ஈஸியா எப்படி சேனல் ஆர்ட்டும் சேனல் ஐகானும் கிரியேட் பண்ணலாம் அதை பற்றி இன்னைக்கான வீடியோல நம்ம பார்க்கலாம். First online Tamil dot in வெப்சைட்டுக்கு போங்க. அங்க ரைட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா download free YouTube channel icon, download free YouTube channel art, இந்த ரெண்டு ஃபைலையுமே நீங்க டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இந்த இரண்டு ஃபைலுமே பிஎஸ்டி ஃபைல், அதாவது போட்டோஷாப்ல தான் ஓபன் பண்ண முடியும். நம்ம Online Tamil டாட் இன் வெப்சைட்டோட லிங்க் இந்த வீடியோக்கு கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க அந்த லிங்கை கிளிக் பண்ணி இந்த இரண்டு ஃபைலையும் நீங்க டவுன்லோட் பண்ணிக்கலாம். நீங்க டவுன்லோட் பண்ண அந்த ரெண்டு பிஎஸ்டி ஃபைலையும் ஓபன் பண்ணா இப்படிதான் ஓபன் ஆகும். இதுல நிறைய லைன்ஸ் எல்லாம் ஆட் பண்ணிருப்பேன். இந்த லைன்ஸ் எல்லாம் நீங்க டெலீட் பண்ணிடாதீங்க. காரணம் எதற்கு அப்படின்னா நம்மளுடைய யூடியூப் சேனலோட ஆர்ட் என்ன சைஸ்ல இருக்கணும், மொபைல்ல எந்த சைஸ்ல வந்து வியூ ஆகணும், அதுக்காக வந்து இந்த லைன்ஸ் எல்லாம் பண்ணியிருக்கேன். நம்மளுடைய சேனல் ஆர்ட்டை இப்ப நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த இரண்டையுமே உங்களுக்கு பார்த்தாலே உங்களுக்கு புரியும். என்னோட போட்டோக்கு பக்கத்துல இருக்க இந்த லைன் வந்து பாத்தீங்கன்னா இது எண்ட் லைன், இது மொபைல்ல வந்து கரெக்டா ஃபிட் ஆகும். அதே போல இங்க இந்த லைன் பாத்தீங்கன்னா இங்க ஃபர்ஸ்ட் ஒரு லைன் போட்டிருப்பேன், இந்த இரண்டாவது லைன் போட்டிருப்பேன். இந்த இரண்டாவது லைன்ல இருந்து தான் டெக்ஸ்ட் எல்லாம் ஸ்டார்ட் ஆயிருக்கும். காரணம் என்ன அப்படின்னா இந்த இரண்டாவது லைன்ல இருந்து இந்த என்னோட போட்டோக்கு அடுத்த இருக்க லைன் வரைக்கும் மொபைல்ல வந்து கரெக்டா ஃபிட்டா தெரியும். அதே போல இந்த இடத்த வந்து நல்லா கேப் கொடுத்திருப்பேன். காரணம் என்னன்னா நம்மளுடைய சேனல் ஐகான் பாத்தீங்கன்னா இந்த இடத்துல தான் வரும். அதனால வந்து இந்த இடத்துல வந்து கேப் கொடுத்திருக்கேன். இந்த ரைட் சைட்ல இருக்க லோகோ வந்து மொபைல்ல வந்து வியூ ஆகாது, அதனால வந்து ஒரு லைன் போட்டிருக்கேன். நடுவுல இருக்க இந்த லைன் வந்து இந்த சேனல் ஆர்ட்டுக்கான சென்டர் லைன். உங்களுக்கு மூணு கலர்ல நான் வந்து கொடுத்திருக்கேன். இதுல நீங்க எந்த கலர்ஸை வேணாலும் நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். விரைவில் கூடிய சீக்கிரம் வந்து நிறைய கலர்ஸ் வந்து உங்களுக்கு ஆட் பண்ணி கொடுக்குறேன். நீங்க கிரியேட் பண்ற சேனல் ஆர்ட் இந்த பாக்ஸ்ல இருந்து, அதாவது இரண்டாவது லைன்ல இருந்து இந்த ரைட் சைட்ல இருக்க முதல் லைன் வரைக்கும் நீங்க வந்து கிரியேட் பண்ணணும். இந்த ரைட் சைட்ல இருக்க ஃபர்ஸ்ட் பாக்ஸ் வந்து ஃப்ரீயா இருந்தாலும் பிரச்சனை இல்லை. அதே போல இந்த லெஃப்ட் சைடும் ஃபர்ஸ்ட் பாக்ஸ் வந்து ஃப்ரீயா இருந்தாலும் இந்த பிரச்சனை இல்லை. சென்டர்ல இருக்க இந்த கேப்பை மட்டும் நீங்க வந்து ஃபில் பண்ணிக்கங்க. ஒரு யூடியூப் சேனலுக்கு தேவையான அளவுகள் எல்லாத்தையுமே வந்து செட் பண்ணி வச்சிருக்கேன். அதனால வந்து இங்க இருக்க லைன்ஸை எதையுமே நீங்க வந்து டெலிட் பண்ணிடாதீங்க. நீங்க இந்த சேனல் ஆர்ட்டை கிரியேட் பண்ணி முடிச்ச பிறகு ஜேபேக்கா கன்வெர்ட் பண்ணிட்டு நீங்க உங்களுடைய சேனல் ஆர்ட்ல நீங்க வந்து அப்லோட் பண்ணிக்கலாம். அதே போல உங்களுக்கு வந்து சேனல் ஐக்கானும் வந்து கொடுத்துருக்கேன். சென்டர் பாயிண்ட் வந்து எல்லாத்தையும் செட் பண்ணி கொடுத்துருக்கேன். உங்களுடைய லோகோவை வந்து இந்த சென்டர் பாயிண்ட்டுக்குள்ளே வந்து நீங்கள் செட் பண்ணிக்கோங்க. சென்டர் பாயிண்ட்டுக்குள்ளே செட் பண்ணிவிட்டு நீங்கள் அவுட்புட் அதே போல் ஜேபேக் இல்லை பிஎன்ஜியாக நீங்கள் எடுத்துகிட்டு அவுட்புட் எடுத்துகிட்டு அதை நீ உங்களுடைய யூடியூப் சேனலில் சேனல் ஐக்கானில் வந்து அப்லோட் பண்ணிக்கோங்க. ஒரு யூடியூப்போட சேனல் ஐக்கான் எந்த சைஸில் இருக்கணுமோ அந்த சைஸுக்கு வந்து டிசைன் பண்ணி வச்சிருக்கேன். அதனால இருக்க இங்கே இருக்க லைனையும் நீங்கள் இதுலேருந்து டெலிட் பண்ணவும் வேணாம். மேலும் இதே போல் அடுத்தடுத்த வீடியோக்களில் யூடியூப் வீடியோ எண்டு கார்டு எப்படி ஈஸியாக கிரியேட் பண்ணணுன்றதை உங்களுக்கு சொல்லித்தரேன். தம்ப்நெயில்ஸ் எப்படி கிரியேட் பண்ணணும் அப்படின்றதையும் சொல்லித்தரேன். அந்த வீடியோவை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தம்ப்நெயிலை வந்து ரொம்ப ஈஸியாகவே கிரியேட் பண்ணவும் முடியும்.
இது வரைக்கும் ஆன்லைன் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. தினம் தினம் புத்தம் புதிய வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்கள் சந்தேகங்கள் மற்றும் கேள்விகளை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. திரையில நீங்க பார்க்குற இந்த வீடியோக்களை இது வரைக்கும் நீங்க பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோக்கு மேல நீங்க கிளிக் பண்ணுங்க. மீண்டும் நாளை புத்தம் புதிய வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறேன். உங்களான Online Tamil. நன்றி.